சொல்லுங்க அருணாச்சலம் சார்.
ராஜசேகர், என்னாச்சு? உங்க வாய்ஸ் ஏன் டல்லா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மாப்பிள்ளை எப்போ வருவார்னு நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ராஜசேகர், தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. போனை ஸ்பீக்கர்ல போடுங்க. கல்கியும் உங்க கூட தானே இருக்கா?
ஸ்பீக்கரில் போட்டேன், பேசுங்க.
கல்கி, நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன் மாமா.
நீ நாலு மாசம் முழுகாம இருக்கேன்னு எனக்கு தெரியும். உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கோமா. நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன்னை விட இதை பத்தி எனக்கு நிறைய தெரியும். நான் அது என்னன்னு உனக்கு அப்புறம் சொல்றேன். நான் உங்க எல்லாரையும் கூடிய சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், பேசட்டும், எனக்கு எப்பவுமே நீ தான் மருமக. கௌதம் உன்னை கண்டிப்பா ஏத்துப்பான்.